Hi hello friends, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது செம்பருத்தியில் எப்படி வந்து ஹோம்மேட் ஒரு ஷாம்பு ரெடி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா நாட்டு செம்பருத்தியில் ஒத்த அடுக்கு செம்பருத்தி, நல்லா வந்து ரெட்டாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கிற நல்ல ஒரு ரெட் கலர் செம்பருத்தி இந்த மாதிரி ஒரு 10லேருந்து ஒரு 20 அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காம்பு நீக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம நைட்டே வந்து ஊற வச்சிடலாம். நல்லா அது ஊறும்போது நமக்கு வந்து அந்த தண்ணிலேயே கலர் நல்லா கொடுக்கும். அது உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நம்ம ஹைபிஸ்கஸ் ஷாம்பு ரெடி பண்ணி நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணி நம்ம தேய்ச்சி குளிக்கும்போது பார்த்திங்கன்னா ஹேருக்கும் நல்லா கூலண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து செம்பருத்தியில் இருக்கிற நல்ல மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். நிறைய பார்த்திங்கன்னா நம்ம அம்மா காலத்துங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதுங்க வச்சு தான் வந்து அரைச்சி அப்படியே டைரெக்டாகவே வந்துட்டு ஷாம்பு பேசிஸில் அவங்க வந்து தலை வாஷ் பண்ணுவாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹேர்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் இப்போ வந்து நம்ம எல்லாமே கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாகவே வந்து நரமுடி வந்துடுது. சின்ன பசங்க குழந்தைங்களா இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நரமுடி வந்துடுது. நம்ம என்ன தான் ஷாம்பு ரெடி பண்ணி கொடுத்தாலும் பசங்க வந்து அந்த வெளியே வாங்கி தர ஆர்டிஃபிஷியல் நல்ல ஒரு நுரை வர்றதுனால நம்ம ஹோம்மேட் எப்போவுமே வந்து அந்த அளவுக்கு வராது பார்த்திங்களா. ஏன்னா நம்ம நேச்சுரலாக பண்ணுறதுனால பசங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செம்பருத்தி நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு அந்த ஒரு வளவளப்பு தன்மை ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதுனால நமக்கு வந்து இது நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷாம்பு சூப்பராக நல்லாவே வரும் பாருங்கள். இப்போ இதை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி, அதாவது பாதி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இந்த மூழ்கிற அளவுக்கு வரைக்கும் இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இதை வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் தண்ணி எப்படி ப்ளெயினாக இருக்குது. ஊறின பிறகு கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு நடுவில் இந்த பாதாம் பீஸுமே எடுத்து நம்ம நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுக்கிடலாம்.
வெடி முடிச்சுக்கிட்டு இருக்கு, மழை பெஞ்சிருக்கு, என்னடா பண்றீங்க? டிரான்ஸ்ஃபார்மர் இங்கதான் இருக்கு, உள்ள போய் தொலை.
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
நான் துணியை மடிச்சுட்டு இருக்கேன்.
நான் வந்துட்டு இதில் இன்னொரு ஷாம்பு ரெடி பண்ணுறதுக்காக நிறையவே நான் ஊற போட்டிருக்கேன்.
அந்த துணியை முடிக்கும். நாளைக்கு பத்திரிக்கைக்கு வராங்க எங்க தாய் மாமலாம்.
இவ்வளோலாம் எடுத்துக்காதீங்க. இதில் வந்து சும்மா ஒரு 7-8 இது மட்டும் நீங்கள் எடுத்து பாதாம் பீஸுங்க ஊற வச்சா போதும். இப்போ பாருங்கள் மறுநாள் காலை நம்ம எடுத்திருக்கோம். தண்ணியில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இதனுடைய கலர் அப்படியே இறங்கி எவ்வளோ பிங்கிஷாக இருக்குது பார்த்துங்க. இந்த மாதிரி வரணும் நமக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு செம்பருத்தியை ஃபுல்லாக நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துட்டு ஃபுல்லாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, இதுதான் ரொம்ப மெயின் நமக்கு. ஸோ இதை வச்சு தான் நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம ஷாம்பு ரெடி பண்ண போகிறோம். ஸோ வந்துட்டு தண்ணி இல்லாமல் மட்டும் செம்பருத்தி பூவை எடுத்துக்கிட்டு இப்போ இலைங்க பார்த்திங்கன்னா ஒரு 7-8 இலை எடுத்திருக்கேன். இதுலேயுமே வந்து நல்ல ஒரு கொழகொழப்பு தன்மை இருக்கும். சும்மாவே இது நல்லா இந்த மாதிரி நீங்கள் க்ரஷ் பண்ணிவிட்டு கையில் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து வளவளப்பு தன்மை நல்லாவே கிடைக்கும். இது வந்து உண்மையாலுமே நேச்சுரலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதை வச்சு தான் வந்து ஃபுல்லாக வந்து ஷாம்பு வந்து பேஸ் பண்ணி நம்ம தேய்ப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து முடி நல்ல ஒரு நேச்சுரலான சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இங்கே பாருங்கள் நல்ல ஒரு கொழகொழப்பு தன்மை.
கண்டிஷ்னர் மாதிரி நல்ல ஒரு இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் நல்லாவே ஒரு ஹெல்ப் பண்ணும் நமக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் நைட்டு ஃபுல்லாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த அளவுக்கு இது ரெடியாக இருக்குது. இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சிருந்த அந்த செம்பருத்தி தண்ணியவே தான் நான் விட்டு விட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டே தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, தொறு தொறுன்னு வெளியே வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக வரும்போது இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஆனாலும் இதை வந்து நம்ம கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அந்த இலையும் அந்த பூவும் அந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் முடியில் வந்து நல்லா ஒட்டும். அதனால் வந்துட்டு நம்ம இதையும் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை தேய்க்கும் போதே பாருங்கள், நான் இது கூட வேறு எதுவுமே ஆட் பண்ணல, இந்த மூணே மூணு பொருள் மட்டும்தான் ஆட் பண்ணேன். இதுக்கே நல்ல ஒரு வளவளப்பு தன்மை இருக்குது. ஆனால் இது கூட இன்னும் ஒரு பொருள் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ திரும்பி வடிகட்டுறதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா கொஞ்சம் பெரிய ஜல்லடையாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஜல்லடை வந்து கொஞ்சம் ஹோல் பெருசாக இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வடிய ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இது இறங்கி வருது. இப்போ பாருங்கள், இது ஷாம்பு பேஸு. இந்த ஷாம்பு பேஸ் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ஷாம்பு பேஸ் வந்து கெமிக்கல் இல்லாமல் கெமிக்கல் ஃப்ரீன்னு சொல்லி பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணுறேன், ரொம்பலாம் ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு கொழகொழப்பு தன்மை இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டினேன். இருந்தாலும் நம்மளுக்கு ஹேரில் ஆயில் ஹேரில் நம்ம அப்ளை பண்ணி நம்ம தேய்க்கும் போது நம்மளுக்கு வந்து அது நல்ல ஒரு இதில் வராது. அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஷாம்பு பேஸ் நான் 3 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். 3 கூட கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்தனால 3ஆக தெரியுது. 2 ஸ்பூன் தான் மொத்தத்தில் ஆட் பண்ணியிருக்கேன் நான். நீங்கள் நிறையாலாம் யூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ பாருங்கள், இதனுடைய ஒரிஜினல் கலர் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி நம்ம எந்த கலரும் ஆட் பண்ணல. செம்பருத்தியில் இருக்கிற அந்த கலரை தான் பார்த்தீங்கன்னா அந்த பூவோட நேச்சுரல் கலர் அப்படியே உங்களுக்கு வந்து இதில் கிடைக்கும். நல்லா கலக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா நுர வருது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த ஒரு இதுவுமே போடலை. அதாவது வந்து இது கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாததுனால நீங்கள் வெளியெல்லாம் வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், இது வரைக்குமே நான் வச்சு எப்படி நான் இது பண்ணி காட்டுறேன். யூஸ் பண்ணும்போது மட்டும் வெளியே வச்சுக்கோங்க. மற்ற நேரம் வேணால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 1 வீக் வரைக்கும் தாராளமாக இருக்குது. இதனுடைய நேச்சுரல் கலர் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு இந்த வெயிலுக்கும் நல்லா தலையும் குளிர்ச்சியாக இருக்கும், முடியும் வந்து உங்களுக்கு வறட்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.